நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாரதர் விஷ்ணு பகவான் மேலே ரொம்பவே பக்தி கொண்டவர் அப்படின்ட்டு. அவர் எப்பயுமே நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் உலகத்தை சுற்றி வருவார். ஒரு நாள் நாரதர் விஷ்ணு பகவானை பார்க்கும்போது விஷ்ணு பகவான் நாரதரை பார்த்து, நீ எனக்கு ரொம்ப நெருக்கமானவன் நாரதா, நான் உன்னோட பக்தியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே நாரதர் விஷ்ணுக்கிட்ட, அப்போ நான் தான் உங்களோட மிக சிறந்த பக்தனா அப்படின்ட்டு கேட்பார். அதுக்கு விஷ்ணு பகவான் இல்லை அப்படின்னு சொல்லுவார். உடனே நாரதர், அப்போ வேற யார் அப்படின்னு கேட்பார். உடனே விஷ்ணு, வா அதை நம்ம போய் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போவார். அது ஒரு காலை நேரம். அங்கே ஒரு விவசாயி காலையில் தூங்கி எழும்பிச்சினோடனே கைகளை கூப்பி 2 தடவை நாராயணா நாராயணான்னு கும்பிடுவார். உடனே விஷ்ணு பகவான் நாரதரை பார்த்து, இந்த பக்தனை இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு என்கிட்ட வா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புவார். அந்த விவசாயியும் கிளம்பி வயலுக்கு போவார். நாரதரும் அவரை அப்படியே பின்தொடருவார். விவசாயி வயலை போய் அடைஞ்சதும் வயலை உழ ஆரம்பிச்சிருவார். ரொம்ப கொதிக்கிற வெயிலில். அதை பார்த்துட்டே இருந்த நாரதர் மனசில் நினைப்பார், என்ன இவர் ஒரு தடவை கூட நாராயணா நாராயணான்னு நினைக்கவே இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விவசாயி மத்தியானம் ஆனவுடனே சாப்பிட வருவார். சாப்பிடும்போது நாராயணா நாராயணான்னு மனசில் நினச்சிக்கிட்டு சாப்பிடுவார். அதுக்கப்புறம் திருப்பி வயலை உழ போயிடுவார். நாள் ஃபுல்லாக வயலை உழுவார். அப்புறம் திருப்பி நைட்டு தூங்க போகும்போது நாராயணா நாராயணான்னு மனசில் நினச்சிட்டு தூங்குவார். காலையில் விஷ்ணுக்கிட்ட போன நாரதர், அந்த விவசாயி டெய்லி 3 தடவை தான் உங்களை நினைக்கிறாரு, ஆனால் நான் உங்களை தினமுமே நினச்சி துதிச்சிட்ருக்கேன், அப்போ நான் தானே உங்களோட சிறந்த பக்தன் அப்படின்ட்டு கேட்பார். அதுக்கு விஷ்ணு பகவான், நான் ஒரு நிமிஷத்தில் உனக்கு பதில் சொல்கிறேன், ஆனால் ரொம்ப தாகமாக இருக்குது, அந்த மலைக்கு மேலேருந்து எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு கேட்பார். ஆனால் கவனம் தேவை, ஒரு சொட்டு கூட கீழே விழாமல் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். உடனே நாரதர் மலை மேலே போய் ஒரு சின்ன பானையில் தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நடந்து வருவார். வரும்போது நாராயணா நாராயணான்னு சொல்லுவார். சொல்லும்போது நினைப்பார், ஐயோ ரொம்ப கவனமாக இதெல்லாம் செய்யணும், ஒரு துளி கூட கீழே சிந்தக்கூடாதுன்னு விஷ்ணு பகவான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கொண்டு போயிட்டுருப்பார் அந்த தண்ணியை. நாராயணா நாராயணான்னு சொல்லாமலே நடந்து போயிட்டுருப்பார் கவனமாக தண்ணியை கொண்டு. நாரதர் மலைக்கு கீழே நிற்கிற விஷ்ணு பகவான்கிட்ட மெதுவாக மெதுவாக தண்ணியை கொண்டு வந்து கொடுப்பாரு. ஒரு சொட்டு கூட கீழே சிந்தலைன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு கொடுப்பாரு. உடனே விஷ்ணு பகவான் நாரதரை பார்த்து, சரி நாரதா, எத்தனை தடவை நீ என் பேரை உச்சரிச்ச அப்படின்னு கேட்பாரு. அதற்கு நாரதர், நான் ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக வந்தனால ஒருக்கா பானையை எடுக்கும் போதும் ஒருக்கா பானையை வைக்கும் போதுன்னு 2 தடவை தான் உங்கள் பேரை நான் உச்சரித்தேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்னதுமே நாரதருக்கு புரிஞ்சிடும், விவசாயியும் எதனால் 3 தடவை தான் உச்சரிச்சாரு அப்படின்ட்டு.
உடனே உண்மையை உணர்ந்தவராக அப்படியே விஷ்ணு பகவானோட காலடியில் விழுந்து நாராயணா நாராயணான்னு சொல்லுவார். உடனே விஷ்ணு நாரதரை ஆசீர்வதிச்சுக்கிட்டு, பக்தர்களுக்கு என் மேலே இருக்கிற அன்பு தான் முக்கியம். உன்னோட அன்பை என்னால் உணர முடிகிற மாதிரி அந்த விவசாயியோட அன்பையும் என்னால் முழுமையாக உணர முடியுது, அவர் பேரை உச்சரிக்காட்டி கூட. உடனே நாரதர் விஷ்ணு பகவானை பார்த்து, என்னாலேயும் உங்களோட பக்தர்கள் மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்கன்னு உணர முடியுது அப்படின்னு சொல்லுவார். அன்னைக்கு நாரதர் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டாரு, கடவுள் எல்லாரையுமே சமமாக தான் அன்பு செலுத்துகிறாரு. அதே மாதிரி கடவுள் மேலே அன்பு வச்சுருக்கிறது தான் முக்கியமான பக்தி, உண்மையான பக்தி அப்படின்ட்டு. நன்றி.